வணக்கம். இப்போ வந்து நான் ஜிலேபி போட போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு 1/4 லிட்டர் தண்ணியை வந்து காய வச்சிடுறேன். நல்லா தண்ணி சூடாகட்டும். இப்போ வந்து இது பாகு ரெடி பண்ணுறது. அதாவது நம்ம வந்து அதை பொரித்து எடுத்துட்டு இதில் போடணும். அதுக்காக வந்து இது ரெடி பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மைதா மாவு வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். 200 கிராம் மைதா மாவில் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அப்புறம் ஒரு சின்ன டம்ளர், அது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டம்ளர் இந்த அளவுக்கு கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு லைட்டாக சேர்த்து ஒரு 7 மணி நேரம் நல்லா நல்லா கையில் போட்டு கரைச்சி மாவை இந்த பதத்துக்கு இங்கே பாருங்கள் இப்படி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இது எடுக்கும்போது பாருங்கள் எப்படி இருக்கு. இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி 7 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சாச்சு. அதாவது வெளியில் வச்சு எங்கேயும் வெளியே இதில் உள்ளெல்லாம் வைக்கல, ஃப்ரிட்ஜில் வந்து வெளியில் வச்சு புளிக்க வச்சு வச்சுருக்கேன். இது வந்து புளிப்பு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இதை வந்து வெளியே வச்சு மாதிரி புளிக்க வைக்கிறது உங்களுக்கு வந்து நேரத்தை வந்து நல்லா கூட்டி கொடுத்து நல்லா வந்து என்ன பண்ணும், புளிப்புத்தன்மை கொடுக்கும். அதனால உடனே நம்ம போடாமல் இந்த மாவை வந்து இந்த மாதிரி புளிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த இதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இது நல்லா கலக்கி விட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இந்த புளிப்பு வாசனையே 7 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் நல்லா புளிப்பு வாசனை நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து இதில் 1/4 லிட்டர் தண்ணி வச்சுருந்தீங்களா, நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரையை போட்டுறேன். வந்து நல்லா கலக்கி விடணும். அதாவது நீங்கள் வந்து இது ரொம்ப வந்து கெட்டியான பதத்துக்கு கொண்டு போகக்கூடாது. இது வந்து நம்ம அதை போட்டு எடுக்க தான். அதனால் வந்து பாகு மாதிரி காய்ச்ச வேண்டியதில்லை. இது வந்து லைட்டாக அந்த கம்பி பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கம்பி பதத்துக்கு இது கொண்டு வரணும். கம்பி பதத்துக்கு வந்து வந்தால் போதும். இதோட நம்ம வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து இந்த கேசரி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதில் போட்டுடுறேன்.
அதாவது எல்லோவும் ரெட்டும் கலந்த பவுட்ரு இது. சர்க்கரையில் பாருங்கள், மேலே அப்படியே இந்த அழுக்கு ஏதாவது இருக்கும்போது அப்படியே எடுத்துடணும். அந்த வெளியில் தூசு இதெல்லாம் அப்படி இருந்ததுன்னா வெளியே எடுத்துருங்க. இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன் இதில். அவங்க தான் அதில் நான் கலர் எதுவும் சேர்க்கல, இதில் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து வெறும் வெள்ளையாகவே அப்படியே வச்சுருக்கேன். பாருங்க, இது வந்து நல்லா கொதித்து கம்பி பதத்துக்கு அப்படியே வரணும். இப்படி எடுக்கும்போது அப்படியே நூல் பதம் சொல்லுவாங்க பாருங்க, ஒரு இது அப்படி வரும்போது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை கண்டிப்பாக அதில் வந்து போட்டு அந்த இனிப்பு ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் ஜிலேபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தாராளமாக வந்து 1/4 கிலோ சர்க்கரைக்கு மேலே கூட நீங்கள் போட்டுக்கலாம். எவ்வளோ நீங்கள் அளவெடுக்கிறீங்களோ நீங்கள் அந்த அளவு பொறுத்து நீங்கள் இந்த மாவு எனக்கு நான் கம்மியாக 200 கிராம் எடுத்துருக்கிறதுனால இவ்வளோ எடுத்துருக்கேன் நான். நீங்கள் வந்து ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தண்ணி ரெடி பண்ணிக்கணும். இந்த சிரப்பு, அதாவது ஜீரா தண்ணி ரெடி பண்ணிக்கணும் நீங்கள். இது நல்லா கொதிக்குது, நல்லா நல்லா வரணும். நீங்கள் இன்னும் கூட உங்களுக்கு கலர் தேவைப்பட்டாலும் கொஞ்சம் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து அந்த ஜிலேபின்னு சொல்லும்போது அது ஒரு கலர் இருந்தால் தான் எல்லோரும் பார்த்து வாங்குவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. வேறு வழி இல்லை, சில பொருளை வந்து கலர் பவுட்ரு சேர்க்க வேண்டியதாகிடுது. அதுக்கு பதிலாக இயற்கையாக உள்ளதை நீங்கள் வந்து குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்துக்கலாம், குங்குமப்பூ. ஆனால் அது கொஞ்சம் கலர் வந்து அது எப்படியா இருந்தாலும் இது கொஞ்சம் போட்டால் தான் அது கொஞ்சம் கலர் கிடைக்கும். அது என்ன போட்டாலும் வந்து குங்குமப்பூ கிடைக்கும், இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த எசன்ஸ் மாதிரி வந்து அந்த கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியும், லைட்டாக தெரியும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நீங்கள் குங்குமப்பூ சேர்த்தா சேர்த்துருங்க. இப்போ வந்து நான் இதை இந்த சைடு கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நல்லா பாருங்கள், அப்படியே அந்த தண்ணி வந்து நல்லா கம்பி பதத்துக்கு நம்மளுக்கு வரணும். அது வந்துச்சுன்னா போதும், நம்ம இறக்கி போட்டுடலாம். தூக்கி எடுக்கும்போது அந்த தண்ணி வந்து நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த கம்பி பதம் கொஞ்சம் வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தொட்டு நம்ம எடுத்து இதில் போடும்போது கரெக்டாக இருக்கும். இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாவை வந்து உடனே தயார் பண்ணுறதை விட வேறு வழி இல்லை, டக்குன்னு ரெடி பண்ணணும்னு நினச்சா மட்டும் பண்ணிடுங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் வினிகர்லாம் சேர்ப்பாங்க. அப்போ வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மை தெரியும். வினிகர் சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சம் சோடாப்பு இதெல்லாம் கொஞ்சம் போட்டு ரெடி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது கொஞ்சம் புளிப்புத்தன்மை வந்துடும் அவசரமாக செய்யும்போது. இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி புளிக்க வச்சாதான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஜிலேபி. மாவு வந்து எப்போவுமே பார்த்துக்கணும், நல்லா இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அதனால நல்லா புளிப்புத்தன்மை 7-8 மணி நேரம் கூட நல்லா புளிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் இதில் மிச்சம் மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு 2-3 நாள் கழிச்சு கூட நீங்கள் கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. அப்புறமா நீங்கள் வந்து அது கூட கொஞ்சமாக இருக்குது மாவுன்னு நினைக்கிறப்ப நீங்கள் என்ன செய்யலாம், இதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் மாவை மிக்ஸ் பண்ணி அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பால் கவர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் போட்டு நம்ம வந்து அதை கட் பண்ணிட்டு இந்த முனையை இதில் வச்சு பாத்திரத்தில் அந்த ஜிலேபி பிழியணும். அதனால் இதை கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதாவது துணிலையும் நல்லா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கெல்லாம் வந்து துணியிலே போட்டு நல்லா அழகாக பண்ணுவாங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு இல்லை வந்து கொஞ்சம் பழகாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி முதல் பண்ணி எடுத்து இது பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் பாட்டில் மாதிரி ஏதாவது வச்சு அப்படியே அதில் பிழிகிற மாதிரி ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அந்த மாதிரி பாட்டிலாக வச்சுக்கணும். அதை வச்சு நீங்கள் அதில் போட்டு அமுக்கி அப்படியே ப்ரெஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருந்துச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், நான் இதை எடுத்து நல்லா இந்த தண்ணி ரெடி ஆகிட்டுருக்கு. வந்து இதை வந்து இதில் போட்டுருவேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சுருவேன் நான். சிம்மில் வச்சு இந்த பக்கம் எடுத்து போட்டுருவேன். இப்போ வந்து இந்த மாதிரி இதே மாதிரி ஃப்ளாட்டானது உங்களுக்கு கடாயி இல்லை வந்து பாத்திரம் ஏதாவது இந்த மாதிரி ஃப்ளாட்டான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெயை வந்து ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு. ரொம்ப வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி கம்மியாகவும் ரொம்ப இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து மிதமான தீயில வச்சுக்கணும். நம்ம எண்ணெய் காயிட்டோம். இதை வந்து மாவு இதை போட்டுடலாம். இது பாருங்க, இந்த சிரப்பு ஓரளவுக்கு நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு.
கரெக்டான பதத்துக்கு கொஞ்சம் வந்துருச்சு இந்த அளவுக்கு. இதை வந்து இப்படியே கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சிடுறேன். இப்போ இந்த மாவு இதில் எடுத்துக்கலாம். மாவு வந்து பாருங்கள், நல்லா புளிச்ச வாசனை நல்லா வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறப்ப கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாவு அளவு எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக வராது. இருந்தாலும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அடுத்தடுத்து சூப்பராக வந்துடும். எந்த சமையலுமே அப்படி தான். நம்ம ஃபஸ்ட்டு பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக தெரியும். இப்போ நல்லா வந்து இதை டைட்டாக பிடிச்சிக்கணும், வழுக்காமல். இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒன்று வச்சு கட்டிடலாம். அப்படி நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இதுவாக இருக்கும், வெளியில் வராமல் மாவு வச்சுக்கோங்க. என்ன செய்யணும், இந்த முனையை வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும். இந்த முனையை என்ன செய்யணும், கட் பண்ணிடணும். எண்ணெய் பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இது இல்லைன்னா வந்து தீஞ்சிரும். லோ ஃப்ளேம்லேயே இருக்குது. இது கொஞ்சம் வந்து இந்த சிரப்பு ஆறணும். நம்ம இதை போடும்போது கொஞ்சம் ரொம்ப கொதிக்கக்கூடாது தர தரன்னு. அதனால் வந்து நல்லா கொஞ்சம் ஆறிடணும். வந்து இப்படி பண்ணிவிட்டு இது நல்லா பிழியும் போது இப்படி வச்சுக்கணும். நல்லா இதை லைட்டாக கட் பண்ணிடலாம். இந்த முனையை பாருங்கள், கட் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு டக்கு வந்து வந்துருச்சு. அதனால் ஷாரை சின்னதாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் ஊற்றும் போதும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றும் போது கொஞ்சம் இதாக இருக்கும், சுற்றும் போது 3 போட்டிருக்கேன். இந்த 3 வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதனால் வந்து உஷாராக பண்ணணும். நம்ம எடுக்கும்போது டக்குன்னு அதில் விட்டுறக்கூடாது, கீழே இருந்தால் கூட தொடச்சிக்கலாம். கட் பண்ணும்போது நம்மளுக்கு அது வந்து பக்குவமாக கட் பண்ணணும். பாருங்க, இது அந்த இப்படி அந்த அளவுக்கு கொஞ்சம் மெதுவாக வரும்போது மெதுவாக நம்ம வந்து பரட்டி போடணும். அதே மாதிரி ரொம்ப தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாது.
ரொம்ப புளிச்சதுனால பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் மாவு பதம். மெயின் காரணம் வந்து இது புளிக்கணும். அதனால இதில் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவசரமாக செய்கிறத விட அந்த பக்குவம் மாவு எடுத்து நம்ம வினிகர் போட்டு சோடாப்பு போட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அதனுடைய மாவுடைய தன்மையே நல்லா சூப்பராக வந்துடும். ஜிலேபிக்கு இப்படி தான் பழைய மெத்தட் இது. கொஞ்சம் ஃபஸ்ட்டில் ஒரு மாதிரி இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிழிய பிழிய கரெக்டாக வந்துடும். இப்போ அப்படியே திருப்பி விட்டாச்சு. நான் இதில் எதுவும் கலர் சேர்க்காதனால வெள்ளையாக உங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் இதே மாதிரி உள்ள எசன்ஸ் ஏதாவது நீங்கள் கலருக்கு சேர்த்துக்கலாம். அதான் பாருங்கள், இந்த ஸ்டீல் தீயில தான் வச்சு இதை நல்லா எடுக்கணும். எப்படி வருது பாருங்கள். சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா அந்த ஊறி ஜீரா வந்து அதில் ஊறி டேஸ்ட் எடுத்து சாப்பிடும்போது நல்லா செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாதிரி வர்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். எண்ணெய் காஞ்சி இந்த இது மாதிரி வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பண்ண பழக பழக நம்மளுக்கு அடுத்தடுத்து கரெக்டாக வந்துடும். மாவு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சின்ன ஹோல்ஸ் தான். டக்குன்னு டக்குன்னு கட் பண்ணும்போது மாவு வெளியே வந்துருச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் ஹோல்ஸ் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரு ரெண்டு எடுத்துடுறேன், இன்னும் ஒரு ரெண்டு போட்டுறேன். போது ஒட்டிட்டு வருது. நீங்கள் பிழியும் போது கரெக்டான பதத்துக்கு அப்படியே எடுத்துட்டு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிழிகிறீங்கன்னு சொல்லும்போது டைட்டாக நீங்கள் வந்து இது பண்ணிவிடுங்க. இதை டைட்டாக வந்து பிழிஞ்சிக்கிங்க, அதாவது கட்டிடுங்க. இது மாவு பார்த்தீங்களா கொஞ்சம் வெளியாகுது. எடுக்கிறப்ப அதான் ஜாக்கிரதையாக எடுக்கணும். இப்போ பிழிகிறப்ப பாருங்கள், எண்ணெய் வந்து தெரிச்சிடக்கூடாது, படபடன்னு தெரிச்சிடும். அவ்வளோ. இப்போ இதை நம்ம இதே மாதிரி இப்போ பாருங்கள், அடுத்தது வந்து தீ கொஞ்சம் கரெக்டாக வந்துருச்சு. கொஞ்சம் நீங்கள் அகலமான பாத்திரம் இருந்தால் நீங்கள் இன்னும் 2-3 கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அப்போ சீக்கிரமாக வேலை முடியும்.
ஜிலேபி கடையை தாண்டி போகிறப்ப வெளியில் எங்கேயாவது விற்கிறப்ப கூட அந்த தள்ளு வண்டி இதெல்லாம் வச்சு விற்பாங்க பாருங்க. அந்த ஜிலேபி கடையை தாண்டி போகிறப்ப அந்த ஜீரா வாசனையோட ஜிலேபி பார்க்குறப்ப ரொம்ப சாப்பிடலாம் போல உடனே ஆசையாக இருக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி கற்றுக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. ரொம்ப சிம்பிளான பொருள் தான் இதில் போடுறது. இன்னும் ஒன்று என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ நான் அந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து நெய் போட்டு, நெய் கொஞ்சம் இந்த அளவுக்கு நெய் நல்லா விட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, இதே மாதிரி எண்ணெயில் பொரிச்சிட்டு இந்த ஜீராவில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதை எடுத்துடலாம். கொஞ்சம் வந்து அந்த தன்மை வந்து கொஞ்சம் வந்து முருகுநாப்பில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எடுக்கணும். உடனே போட்ட உடனே எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 2-3 பெரட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து எடுக்கணும். எங்கிட்ட அந்த மாவு வந்து வெந்தால் தான் கொஞ்சம் நல்லா இதில் போட்டு எடுக்கும்போது கிறிஸ்பியாக இருக்கும். அதனால உடனே போட்டு திருப்பக்கூடாது, குழ குழன்னு ஆகிடும். இதை ஆஃப் பண்ணிடுறேன். இதை மட்டும் இதில் போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வரும்போது எடுத்துடலாம். நம்மளுக்கு இந்த எண்ணெய் கொதிக்கிறது இதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து பபிள்ஸ் வந்து அடங்கிரும். நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா இந்த இதனுடைய சிரப்பு வந்து நல்லா கொஞ்சம் ஆறி இருக்கு. நம்ம இதில் போட்டுடலாம் பாருங்க. தெரியுதுங்களா? இதை மாற்றி வச்சு காமிக்கிறேன். இதில் பாருங்க, இப்போ தெரியுது பாருங்க. இதில் வந்து இதை போட்டுருவேன். போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் கொஞ்சம் நல்லா ஊறணும். அப்போ வந்து உங்களுக்கு அதனுடைய ஜீரா தண்ணி அதில் உள்ளே இறங்கியிருக்கும். போட்ட உடனே எடுக்காதீங்க, அதனால் கொஞ்சம் ஊறணும். அது அப்படி திருப்பி விட்டுருணும். இல்லை கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படி ஊறினா கூட போதும்.
பண்ணிட்டு எடுத்து நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சிடணும். இப்போ நான் இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு உங்களுக்கு ஆற வச்சு காமிக்கிறேன். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுக்கணும். நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து வரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அது இவ்வளோதான். ரொம்ப ஜிலேபியா, ஆஹா இப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா சரி இவ்வளோதானா, இவ்வளோ ஈஸியாக இருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி மாவு வந்து நல்லா புளிக்க வச்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். சுவையான ஜிலேபி ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.